ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இந்த வீக்லேயே ப்ராஃபிட் ரிட்டர்ன் தரப்போகிற ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒன் குட் நியூஸும் இருக்குது, உங்களுக்கு லைஃப் டைமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock JK paper limited தான். இந்த ஸ்டாக்துமே இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஸ்டாக் ப்ரைஸுமே இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 25% கரெக்ஷனாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக அனலைஸ் பண்ண முடியும். First of all stock the price ஓரளவுக்கு இங்கே சேனல் ரேஞ்சில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. எப்போல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ரெசிஸ்டனில் போயிருக்கு அண்ட் கீழே பாட்டமில் வந்திருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதே போல் எங்கேயுமே மேலே ரெசிஸ்டனில் போச்சு அண்ட் அதுக்கடுத்தது ஃபைனலாக இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான பிரேக் அவுட்டில் ஆனதுக்கு அடுத்தது ஒரு க்ரீன் கேண்டலில் which means நல்ல ரேலி தந்துச்சு. அண்ட் ரேலி தந்ததுக்கு அடுத்தது ஆப்ரேட்டர்ஸ் எல்லாமே நல்ல பெட்டரான இங்கே ப்ராஃபிட் வந்து புக் பண்ணாங்க. ப்ராஃபிட்டை புக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டாக் இங்கே சேட்லேயுமே நல்லா கிளியராக இங்கே டவுன் சைடில் வரதை வந்து நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. Which means இங்கே டிமாண்ட் இல்லை, அதனால் சேல் பண்ணதால் ஸ்டாக் இங்கே சேட்லேயுமே கீழே இறங்கிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அது போக அகெயின் இங்கே சேட்டில் ஒரு நல்ல சேனலில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டாப் சைட்லேருந்து பார்த்துச்சுன்னா அரௌண்ட் வந்து இங்கே ரெசிஸ்டண்ட்டில் ஒரு மேலேருந்து ஒரு சேனல் க்ரியேட் ஆகிருக்கு. அண்ட் சேம் டைம் கீழே பாட்டம்லேருந்து பார்த்தாலுமே இங்கே சப்போர்ட்டுமே நல்லா கிளியராக வந்து இங்கே சப்போர்ட்டுமே சேனலுமே நல்லா கண்டினியூவாக க்ரியேட் ஆகிருக்கு. இதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ஈவன் வந்து ஸ்டாக் ப்ரைஸ்லையுமே which means நம்ம ஃபைனான்சியல்ஸில் இங்கே பார்க்கும்போதும் ROCE இங்கே 20%க்கு மேலே இருக்குது, ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய். அதேமாதிரி இங்கே நம்மளது ROEயுமே இங்கே 23% இருக்குது. Which means இங்கே ரெண்டுமே வந்து 20%க்கு மேலே இருக்கிறதால நல்ல பெட்டரான நம்ம டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா அரௌண்ட் வந்து இங்கே டெட்டு ஈக்விட்டியுமே ஓரளவுக்கு ஒரு லைட்டாக தான் இருக்குது. 0.39 தான் இங்கே டெட்டுமே இருக்குது. அதுவுமே இங்கே இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தாகணும். குவார்டர்லியில் இங்கே ரிசல்ட்டை பார்த்துச்சுன்னா இங்கே வந்து ஓரளவுக்கு ஸ்லைடாக வந்து நெகட்டிவாக இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸில் சேம் இயர் லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 1650 வந்து இங்கே சேல்ஸ் ஆயிருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இந்த டைமில் 1683 இது ஒரு அரௌண்ட் வந்து சேல்ஸில் வந்து இங்கே க்ரோத் இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் ஃபைனலாக வந்திருக்க நெட் ப்ராஃபிட் பாருங்கள், லாஸ்ட் இயரில் 300 க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டர் நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ வந்து ஆல்மோஸ்ட் இங்கே அப்படியே ஆஃப் ஆகி இங்கே 129 க்ரோர்ஸ் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் வந்திருக்கு. இந்த மாதிரி நெட் ப்ராஃபிட் இங்கே டவுன் ஆனதுக்கான மெயின் ரீசன் இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ரீசன் இங்கே கம்பெனி எக்ஸ்பென்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, அதை கிளியராக பார்க்கலாம். எக்ஸ்பென்ஸில் மெட்டீரியல் காஸ்ட்டில் இங்கே கிளியராக லாஸ்ட் இயரில் அரௌண்ட் வந்து 52% தான் இங்கே வந்து மெட்டீரியல் காஸ்ட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பாருங்கள் 59% இங்கே மெட்டீரியல் காஸ்ட் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் ரீசன். ரெண்டாவது அதே மாதிரி எம்ப்ளாயி காஸ்ட்டுமே இங்கே பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து 9% இருந்த எம்ப்ளாயி காஸ்ட்டு இப்போ கரண்ட்டாக வந்து செப்டம்பர் குவார்ட்டரில் அரௌண்ட் வந்து ஒரு 10%, which means 1% இங்கே எம்ப்ளாயி காஸ்ட்டுமே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இதனாலேயே வந்து நம்மளோட ஃபைனலாக வந்திருக்க நெட் ப்ராஃபிட் இங்கே டவுன் ஆயிருக்கு. அண்ட் அது போக மோஸ்ட் இம்பார்ட்டண்டான விஷயம் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின். இதே லாஸ்ட் இயரில் 25% ஒரு நல்ல பெட்டரான ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இந்த குவார்ட்டரில் பாருங்கள், அரௌண்ட் வந்து அப்படியே ஒரு 9% இங்கே டவுன் ஆகி வெறும் ஜஸ்ட் இங்கே 16% மட்டும்தான் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது. Which means ரொம்ப சிம்பிள் தான். கம்பெனி ஒரு ப்ராடக்ட்டை வந்து ஒரு 100 ருபீஸில் சேல் பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் வந்து லாஸ்ட் இயரில் 25 ருபீஸ் நல்ல பெட்டரான ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இந்த இயரில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து வெறும் ஜஸ்ட்டு 16 ருபீஸ் மட்டும்தான் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது. அதனாலையுமே ரொம்ப அதிகமாக இங்கே இம்பேக்ட் ஆயிருக்கு. இதை நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இந்த மாதிரி எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் இங்கே எக்ஸ்பென்ஸ் இருக்கட்டும், அது எல்லாமே இங்கே அடி வாங்கிடுச்சு. And same time operating profit மார்ஜினுமே இங்கே டவுன் ஆகிடுச்சு. அதனால தான் கம்பெனி இது ஃபைனலாக வந்து இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ரொம்ப கிளியராகவே இங்கே அடி வாங்கியிருக்கு. I hope கிளியராக புரியும். இதனால தான் ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே கம்பெனி அடி வாங்கியிருக்கு. அதனால் இது ப்ராப்ளம் இல்லை. இது எல்லாமே வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இங்கே லாங் டைமுக்கு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சுன்னா இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இங்கே லாங் டைமுக்கு இருக்காது. நார்மல் இங்கே சின்ன சின்ன பேசிஸில் தான் இருக்குது. இதெல்லாம் ஷார்ட் டைமாக இருக்கிற டெம்பரரி ப்ராப்ளம் தான். அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே ஒரு நல்ல பெட்டரான ரேலி பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே நல்லா கிளியராக இருக்குது. அண்ட் ஈவன் இங்கேயுமே கிளியராக சேட்டில் பார்த்தீங்கன்னா கீழே சப்போர்ட்டில் வந்ததுக்கு அடுத்தது அந்த சேனலில் செகண்ட் டைமும் சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் தேர்ட் டைமும் இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் ஃபைனலாக மேலே ரெசிஸ்டன்ட்லேயுமே அரௌண்ட் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ரெசிஸ்டன்ட்லேருந்து ப்ராப்பராக ரெஸ்பெக்ட் பண்ணிவிட்டு கீழே பாட்டமில் வந்துச்சு. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அதனால் இங்கேயுமே ஒரு பாசிட்டிவ் இங்கே நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியுது. ஜேகே பேப்பர் ஸ்டாக்ஸ்லையுமே இப்போ நம்ம பை பண்ணாலும் வரப்போகிற 1 வீக்லேயே நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே டெஃபினட்டாகவே இருக்குது. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம stock market 7th batch live class இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்லி தருவேன். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணணும், risk management, position size, fundamental and ஃபைனான்சஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் கரெக்டாக எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் ஆகணும், நல்ல பெட்டரான ப்ராஃபிட்டை ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் பெட்டராகவே இங்கே மேக் பண்ணலாம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது என்னதுன்னா, ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணுற 10 மெம்பர்ஸ்க்கு கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட் கிளாஸ் இங்கே ஃப்ரீயாகவே சொல்லி தருவேன். வெறும் இந்த வீடியோவை லைக், ஷேர் அண்ட் comment பண்ணுங்கள். அண்ட் நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். செம்மையான சான்ஸ், இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு லைஃப் டைமுக்கு ஒர்த்தாக இருக்கும். இந்த ஆஃபர் வெறும் ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணுற 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த ஆஃபர் வெறும் லிமிட்டடான டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே அடுத்த ஸ்டாக் டாபர் இந்தியா லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்குமே இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து இதுவுமே ஒரு 25% கீழே தான் டவுன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் நம்ம மூவிங் ஆவரேஜ் படி பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து த்ரீ டைப் ஆஃப் இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குது. Which means 200 days moving average இருக்குது and 50 days moving average and 20 days moving average இருக்குது. இந்த மூணு மூவிங் ஆவரேஜுமே ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் டு ப்ரைஸ் கீழே வந்து பிரேக் டவுன் பண்ணி இப்போ கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே இங்கே நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான சைன் தான். Which means indicator பேசஸில் பார்த்தாலும் இது நல்ல கிளியராகவே இங்கே பாசிட்டிவாக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இதே இதை நம்ம ட்ரெண்ட் லைன் படி இங்கே பேசஸில் பார்த்தாலும் அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ட்ரெண்ட்லேருந்து சப்போர்ட்லேயுமே ஒரு நல்ல கிளியராக இங்கேயுமே நல்ல சப்போர்ட் எடுத்திருக்கு, அதுவுமே கிளியராக விசிபிள் ஆகுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ஃபைனான்சியல்ஸ் பார்த்துச்சுன்னா இங்கே ஃபைனான்சியல்ஸுமே கிளியராக பார்க்க முடியும். ROCE return on capital employed இங்கேயுமே 22% இருக்குது. அண்ட் அதே same time ROE return on equity இதுவுமே 19%க்கு மேலே பார்க்க முடியுது. இந்த ரெண்டுமே இங்கே நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறதால, which means ரொம்ப அதிகம் சொல்ல முடியாது, ஒரு அபவ் ஆன் அண்ட் ஆவரேஜாக இருக்கிறதால நம்மளுடைய ஸ்டாக் நம்மளுடைய டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் அதே போல் டெட் டு ஈக்விட்டியுமே வெறும் ஜஸ்ட்டு 0.17 தான் இருக்குது. Which means almost வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இங்கே டெட் டு ஈக்விட்டியுமே பார்க்க முடியுது. அண்ட் அரௌண்ட் வந்து இங்கே குவார்டர்லி ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஓரளவுக்கு இம்பாக்டான பாயிண்ட் இருக்குது, அதுவுமே கிளியராக பார்க்கலாம். ஏன்னா இதுவுமே நார்மல் தான். சேல்ஸ் இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே லாஸ்ட் குவார்ட்டரில் 3200 க்ரோடு இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற செப்டம்பர் குவார்ட்டரில் வெறும் ஜஸ்ட் 3000 க்ரோடு தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. Which means sales வந்து இங்கே டவுன் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சதான் சேல்ஸ் இங்கே மெயின் விஷயம் சேல்ஸே வந்து இங்கே டவுனாக இருந்துச்சுன்னா நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஹைலெலாம் இருக்காது. ஆனால் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே டவுன் ஆயிருக்கு, அதுவுமே கிளியராக பார்க்கலாம். அரௌண்ட் வந்து 500 க்ரோடு லாஸ்ட் டைம் வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு லாஸ்ட் இயரில். ஏன்னா அதே இந்த டைமில் 418 க்ரோடு தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. Which means ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 90 க்ரோட்ஸ்க்கு மேலே இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி கம்மியானதுக்கான மெயின் ரீசன் என்னது, ரொம்ப சிம்பிள் தான். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே டவுன் ஆயிருக்கு, அதை கிளியராக பார்க்கலாம். லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 21% இருந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், ஏன்னா அதே வந்து இந்த செப்டம்பர் குவார்ட்டரில் 18% ஆயிருக்கு. Which means இங்கே 3% இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து இங்கே டவுன் ஆயிருக்கு. அண்ட் அது போக ஈவன் ஒன் மோர் இம்பார்ட்டன்ட், இது மோஸ்ட்லி யாருமே பார்க்க மாட்டாங்க, ஹிட்டனில் தான் எல்லாமே தெரியும். டேக்ஸ் பாருங்கள், இதே லாஸ்ட் குவார்ட்டரில் 22% இங்கே டேக்ஸ் வந்து கம்பெனி which means கவர்மெண்ட்க்கு பே பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதே வந்து இந்த இப்போ இருந்த செப்டம்பர் குவார்ட்டரில் 24% இங்கே டேக்ஸ் வந்து பே பண்ணியிருக்காங்க. அரௌண்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்துமே 2% இங்கே டேக்ஸுமே வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. And same time operating profit margin இங்கே டவுன் ஆயிருக்கு, அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இதனால தான் நம்மளுக்கு இங்கே கிடச்சிருக்கிற ஃபைனலாக வந்து நெட் ப்ராஃபிட்டுமே கம்பெனி இது இங்கே டவுன் ஆயிருக்குது, அது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் இது இந்த மாதிரி இங்கே நம்ம நெட் ப்ராஃபிட் எல்லாமே இங்கே டவுன் ஆயிருக்கு, அது கிளியராக பார்க்க முடியுது. இது வந்து which means நான் சொல்கிறது இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில். ஏன்னா அதே சேம் டைமில் இது இன்வெஸ்டர் செக்ஷன்ஸில் பாருங்கள், இங்கே நல்லா கிளியராக வந்து பாசிட்டிவான சைன் பார்க்க முடியும். எஃப்ஐஎஸ் வந்து அவங்களோட ஸ்டேக்ஸ் வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் அரௌண்ட் ஒரு 15% இருந்துச்சு.
14.99 தான். ரொம்ப கம்மியாக ஒரு நியர் அபவுட் வந்து 0.6% வந்து இங்கேயுமே குரூப் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதே சேம் டைம் டிஐஎஸ்ஸுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் லாஸ்ட் குவார்ட்டரில் 13% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. இதையுமே ஓரளவுக்கு ஸ்லைடாக 13.57% இங்கேயுமே ஸ்டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே பாசிட்டிவான விஷயம். அண்ட் சேம் டைம் இதே பப்ளிக் கிட்ட பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து இங்கே இந்த ஸ்டேக்ஸ் வந்து இங்கே டவுனாக இருக்கிறத நம்பர்ஸில் கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் குவார்ட்டரில் 5.26 இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக இருக்க குவார்ட்டரில் 5.07 தான் இருக்குது. Which means around வந்து 0.20% வந்து இங்கேயுமே ஸ்டேக்ஸ் கம்மியாக இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். Which means promoters and ஆப்ரேட்டர்ஸ்லாம் யார் யார் இருக்காங்க அவங்களுக்கு நல்லா தெரியுது, கம்பெனி க்ரோத் இருக்குது. இதெல்லாமே நார்மலாக இந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் எல்லாமே ஒரு சிம்பிள் டைமுக்கு தான் இங்கே கீழே பாட்டமில் இருக்கும். இதெல்லாம் நார்மல் டெம்பரரி ப்ராப்ளம் தான். அதனால தான் ஸ்டாக்ஸை வந்து எஃப்ஐஎஸாக இருக்கட்டும் டிஎஸாக இருக்கட்டும் இங்கே வந்து வாங்கியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே டெக்னிக்கல்ஸில் எப்போ ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே வந்துச்சு சேட்டில் அண்ட் திரும்ப ரிவர்ஸில் ப்ராஃபிட் புக் ஆயிருக்கு. அண்ட் அகைன் கீழே வந்தப்பையும் திரும்ப ரிவர்ஸில் ப்ராஃபிட் புக் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் இப்பயுமே கீழே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கே கீழே சப்போர்ட்டில் வந்துச்சு. சப்போர்ட்டில் வந்ததுக்கு அடுத்தது ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போச்சு சேட்டில். அண்ட் அகைன் வந்து ரிவர்ஸில் இங்கே நல்லா கிளியராக பாசிட்டிவாக பார்க்க முடியும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். திரும்பவும் stock price reverse bounce back ஆகி அண்ட் அகைன் வந்து இங்கேருந்து மொமெண்டம் தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதுலேயுமே வரப்போகிற வித்தின் வீக்குள்ளேயே நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் இந்த லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்டு பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.